வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி காலையிலே எந்திரிச்சு நம்ம கோயில் பயணத்தை தொடங்கிட்டோம். நம்ம இன்றைக்கி கோயிலுக்கு தான் போகிறோம். ஒரு கோயிலுக்கு இல்லை, 3 கோயிலுக்கு. அந்த 3 கோயிலையும் பற்றி தனித்தனியாக வீடியோ போகிறேன். இன்றைக்கி முதல் கோயிலை பற்றின வீடியோ. நம்ம இன்றைக்கி போக போகிற ஊர் எங்கே இருக்குன்னா, திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் திருச்சியிலேருந்து சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருப்பட்டூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். இந்த ஆலயத்தில் பல சிறப்பான விஷயங்களும் கோயிலுக்குள்ளேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம கோயிலுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இது மண்ணச்சநல்லூர்லேருந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தனியாக போர்டு வச்சுருக்காங்க. அதில் இருந்து இடதுபுறமாக ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் மெயின் ரோட்டிலேருந்து போனோம்னா கிராமத்து சாலை வழியாக திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊர் வந்துடுது. ஊரோட முன்புறத்திலேயே நம்ம போக வேண்டிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமும் இருக்குது. இந்த ஆலயத்தோட மூலவராக பிரம்மபுரீஸ்வரர் இருக்கார். அம்மனா பிரம்மாம்பிகை இருக்காங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இந்த ஆலயத்தோட ஸ்தல மரம் மகிழ மரம். இது ஒரு 150 வருட பழமையான மகிழ மரம். அவ்வளோ சிறப்பானது ஒரு மரமும் உள்ளே இருக்குது. வாங்க அது எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இது கோயிலோட முகப்பு புறம், ராஜகோபுரம். கோபுர தரிசனம் பண்ணிட்டு நம்ம அங்கே இருக்க கடை வீதிகளை சுற்றி பார்த்தபடியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு வெளியவே அதிர்ஷ்ட கிழங்கு, ஆகாய கிழங்கு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் விற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே பயணம் பண்ணலாம். கோயிலோட தேர் முன்புறத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இங்கு ஆவணி மாதம் தேர் திருவிழா ரொம்பவும் விசேஷமானதாக நடக்கும். நம்ம நேர்த்தி கடனுக்காக விளக்குகளை ஏற்றிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். பிரம்மருக்கு தனி சன்னதி சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அப்படி பிரம்மருக்கென்றே தனியாக ஒரு சன்னதி இருக்கக்கூடிய கோயில் தான் இந்த கோயில். அதனாலேயே பிரம்மர் வழங்கிய ஈஸ்வரர் என்பதால் இங்கே இருக்க ஈஸ்வரருக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். கோயிலோட முன் கட்டுமானம், ராஜகோபுரம் எல்லாமே கருங்கற்களால் பழமையான முறைப்படி அழகான சிற்பங்களால் கட்டப்பட்டிருக்கு. இது 7 நிலை கோபுரங்களை தாண்டி போனதுக்கப்புறம்தான் நம்ம பிரம்மபுரீஸ்வரரை தரிசிக்க முடியும். பக்கத்திலேயே பிரம்மனும் இருக்கார். இது ஆலயத்தோட நுழைவாயில். கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு நந்தி தேவரையும் வணங்கிட்டு பலிபீடத்தை தாண்டி நம்ம பிரம்மபுரீஸ்வரரை போய் தரிசிக்கலாம். இவருக்கு அருகாமையிலேயே பிரம்மர் மங்களகரமானவர். அவர் மேலே மஞ்சள் சாத்தியிருக்காங்க. எப்போவுமே இங்கே போனால் பிரசாதமாக மஞ்சள் தான் கொடுப்பாங்க. ஜாதகங்களை வச்சும் இங்கே அர்ச்சனைகள் பண்ணுறாங்க. வியாழன் அன்று சிறப்பான வகையில் அர்ச்சனைகள் நடக்கும். பிரம்மன் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி அடைஞ்ச சந்நிதி இருக்குது. இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை பண்ணிவிட்டு பக்கத்திலேயே நம் மூதாதையர்களோட சிலைகள் இருக்குது. பதஞ்சலி முனிவருக்கு ஏத்தாப்பிலேயே பழமலைநாதரோட சன்னதி இருக்குது. இந்த கோயிலோட புராண கதை என்னென்னா, செருக்குற்ற பிரம்மனோட அகங்காரத்தை குறைக்கிறதுக்காக சிவன் பிரம்மனோட 5வது தலையை கிள்ளி எறிஞ்சிட்டாரு. அதனால் பூலோகத்துக்கு வந்த பிரம்மன் 12 வகையான லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வணங்கி மறுபடியும் சிவனோட அருள் பெற்று படைப்பு தொழிலை செய்ய தொடங்கினார். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல வரலாறு. இன்னொரு ஸ்தல வரலாற்றின்படி இங்கேருந்து தான் முருகர் தன்னோட படை திரட்டி போருக்கு சென்றார். அதனாலே இந்த ஊருக்கு படையூர், திருப்படையூர், அது பின்னால் திருப்பட்டூர் அப்படின்னு மாறிடுச்சு. இங்கே கந்த ஈஸ்வரர் அப்படின்னு தனியாக ஒரு ஈஸ்வரரே இருக்கார். இதை தாண்டி வெளிப்புறத்தில் நரசிம்ம மண்டபம் இருக்குது. இந்த நரசிம்ம மண்டபத்தோட சிறப்பு என்னென்னா, 4 வகை நிலையில் நரசிம்மர் ஒவ்வொரு தூணிலையும் நமக்கு காட்சி தராரு. தனித்தனி சொரூபங்களாக நரசிம்மர் காட்சி தராரு. கண்டிப்பாக போனால் இந்த நரசிம்மர் தூண்களை கண்டிப்பாக பாருங்கள். சூரசம்ஹார காட்சி, நின்ற காட்சி அப்படின்னு 4 காட்சிகள். இதன் பிறகு அங்கே நவகிரக சன்னதி இருக்குது. அதையும் வணங்கிட்டு நம்ம அம்மாள் சன்னதிக்கு போகலாம். அதற்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டிய மன்னர்களோட சிலையும் அங்கே செதுக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்துட்டு குதிரை, யானையில் பவனி வரும் வீரர்களோட தூண்களும் இருக்குது. பக்கத்திலே அம்மன் சன்னதிக்கு போகலாம். அம்மன் சன்னதி தனி சன்னதியாக இருக்குது. 3 நிலைகளை தாண்டி உள்ளே போகும்போது தான் அம்மனை தரிசிக்க முடியும். ஸ்ரீ பிரம்மநாயகி அம்மன்.
கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் அம்மனோட சுரூபங்க சக்திகளான கிரியாசக்தி, இச்சாசக்தி போன்ற அனைத்து அம்மன்களும் சிற்ப வடிவில் ஒவ்வொரு புறமும் செதுக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ பேரையும் வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகரையும் வணங்கிட்டு கோயிலோட அழகான கட்டமைப்பை பார்த்துக்கிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா போன்ற அமைப்புக்கு போகலாம். அங்கே தான் ஒரு வரலாற்று சின்னம் இருக்குது. இதுதான் அந்த அமைப்பு. இங்கே ஒரு பூங்காவே பண்ணியிருக்காங்க. இங்கே தான் பிரம்மன் நீராடிய பிரம்ம தீர்த்தம் இருக்குது. பிரம்மன் வணங்கிய அஷ்டராஜ 12 முகங்கள் கொண்ட லிங்கமும் இருக்கார். அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் இந்த கோயிலினுடைய ஸ்தல விருட்சம். 150 வருட பழமையான மகிழ மரம். கோயிலோட அங்கங்கே பழமையான சிற்பங்களும் இருக்குது. இங்கே சப்தகிரீஸ்வரர், காளஸ்திநாதர், ஜம்புகேஸ்வரர், கைலாசநாதர், அருணாச்சலேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், மண்டுகநாதர் அப்படிங்கிற 7 தனித்தனி சன்னதிகளில் சிவன் காட்சி தராரு. ஒவ்வொரு சன்னதிக்கும் முன்புறத்தில் லிங்கத்தோடையும் ஒரு சிறிய அழகிய கட்டிட அமைப்புகளோடையும் சிவன் காட்சி தர்றாரு. இந்த அனைத்து சிவனையும் வணங்கித்தான் பிரம்மன் தன்னோட தலையெழுத்தையே மாற்றி எழுதி கொண்டார். அவரை நம்மளும் வணங்கிட்டு வாங்க கோயிலோட இன்னொரு வரலாற்று சின்னமான இருக்கக்கூடிய ஸ்ரீ கைலாசநாதர் கோயிலை போய் பார்க்கலாம். இங்கே ஒவ்வொரு சன்னதிக்குமே லிங்கம் தனித்தனியாகவே இருக்குது. இது அனைத்தையும் மிக அற்புதமாக இங்கே பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பூங்கா அமைப்பிலேயே இந்த தலத்தோட பின்புறம் அமைஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு வாங்க நம்ம கைலாசநாதர் கோயிலுக்கு போகலாம். இந்த கைலாசநாதர் கோயிலுங்கிறது ஒரு வரலாற்று சின்னம். மண்ணால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் மட்டும்தான் பழமையான சின்னம். கல் கட்டிடம் தான் பின்னாடி வந்தது. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் மேலே அந்த நந்தீஸ்வரர் இருக்கார். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு நந்தீஸ்வரர் இருக்காருன்னு பாருங்கள். அவர் பார்த்து கொண்டிருக்கும் அந்த கைலாசநாதர் ஆலயத்தையும் பாருங்கள். இந்த கோயில் தான் பழமையான ஆதி கோயிலாக இருக்கும். இது ஆதி பல்லவ மன்னர்களால் நந்திவர்மனால் 731லேருந்து 36 வரைக்கும் கட்டப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் சொல்லுது. இதுதான் அந்த ஆதி கைலாசநாதர் கோயில். இதற்குள்ளே தான் பிரம்மன் வழிபட்டதாக சொல்லப்படக்கூடிய 12 முகங்களை கொண்ட கைலாசநாதர் இருக்கார். வாங்க அவரை போய் தரிசிக்கலாம்.
இதில் இருக்க கட்டட அமைப்பானது பழமையான மண், சுண்ணாம்பு, கடுக்காய் போன்ற பொருட்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு கட்டிட அமைப்பு. முன்புறத்தில் துவாரபாலர்கள் வித்தியாசமான கோலத்தில் இருக்காங்க. இது எல்லோராவில் இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒத்து இருக்கிறதுனால இதோட காலமும் அந்த எல்லோராவோட காலமும் ஒன்றா இருக்கக்கூடும்னு நினைக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதோ பிரம்மன் வழிபட்ட 12 முகங்களை கொண்ட அஷ்டாட்சரலிங்கமான ஸ்ரீ கைலாயநாதர். இவரை வணங்குறது கைலாயத்துக்கே போய் சிவனை வணங்குவதற்கு ஈடானது. வெளிப்புறத்தில் ஓவியங்கள் போன்ற அமைப்பிலான பல்வேறு 5 வகை சிற்பங்கள் காணப்படுது. அதில் தட்சிணாமூர்த்தி அவளோட சிற்பமும், லிங்கோத்பவரோட சிற்பமும், கைலாசத்தை தூக்கிச் செல்லும் ராவணனோட காட்சியும், அஷ்டபுஜாந்தரோட சிற்பமும் என 5 வகையான தாண்டவமாடக்கூடிய சிவனோட சிற்பமும் காணப்படுது. அத்தனையும் நின்று நம்ம ரசிக்கக்கூடிய வகையில் அவ்வளவு தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. இது செதுக்கின சிற்பம் இல்லை, மண், சுண்ணாம்பு மற்றும் சில கலவைகளை கொண்டு கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில். ஒரு கோயிலுக்கு உள்ளேயே மற்றொரு கோயில் இருக்கிறத நான் இங்கே தான் பார்க்குறேன். இது 5 முகங்களை கொண்ட காஞ்சிபுரம் கோயிலோட ஒத்த வகையில் இது கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட பிரம்மாண்டத்தை தூரத்துலேருந்து பார்க்குறப்ப நம்ம நல்லாவே பார்க்கலாம். அதோட சிற்ப வேலைப்பாடுகளை நம்ம பக்கத்துலேருந்து பார்க்குறப்போ தெரிஞ்சுக்கலாம். இது சிதலம் அடைஞ்சிக்கிட்டு வருது. ஆனால் இதை இப்போது புனரமைப்பு பண்ணுறதா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. வெளிப்புற கோயில் வேலையை முடிச்சுட்டு இந்த வேலையை பார்ப்பாங்க. 5 நிலை சிற்பங்களையும் நீ தனித்தனியாக பார்க்கலாம். இந்த கோயிலோட வெளிப்புறம் கோட்டைச்சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க. மீன் சின்னங்களும் முதலை சின்னமும் நிறைய இடங்களில் காணப்படுது. இதுதான் ஸ்ரீ கைலாயநாதரோட கோயில். தனி கோயிலாக இருக்கிறப்போ எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்திருக்குங்கிறத நீங்களும் பாருங்கள். இதோட கட்டட அமைப்புகளும் வெளியிலிருந்து வணங்கும் மன்னர்களோட சிலைகளையும் பார்த்துட்டு ஒரு பழமையான ஒரு கோயிலுக்கு வந்த திருப்தியோடு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த கோயிலோட பூங்கா அமைப்பை இன்னொரு முறை சுற்றி பார்த்துட்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிற்ப வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம அடுத்த பயணத்தை தொடரலாம். உங்களுக்காக சில புகைப்படங்களையும் பதிவேற்றிருக்கேன், அதையும் பாருங்கள். இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.